ஆஃபீஸில் யூஸ் பண்ணக்கூடிய வாக்கியங்கள் பார்க்கவிருக்கிறோம். நம்முடைய இந்த page Speak English Fluently within 16 ஹவர்ஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் ஆல்சோ உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் இந்த பேஜை ரெஃபர் பண்ணுங்கள். ஓகே, வாங்க இன்றைக்கி என்னென்ன வாக்கியங்கள் பார்க்கவிருக்கிறோம் அப்படின்றத பார்ப்போம். முதல் வாக்கியம் என்னென்னா, I don't have any problem. எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது இதை நம்ம கொஞ்சம் அட்வான்ஸ் லெவலில் all is right with world, all is right with world அப்படின்னு சொல்லுங்கள். இனிமேல் I don't have any problem அப்படின்றத சொல்லாதீங்க. Right. Number 2, this is too much. இது ரொம்ப ஓவரு, ரொம்ப டூ மச்சுன்னு நம்ம சொல்லுவோம்ல, இதை எப்படி நம்ம கொஞ்சம் வித்தியாசமாக சொல்லுவோம். My head is spinning. நம்ம தலை சுற்றுதுன்னு சொல்லுவோம்ல, ஐயோ தலையே சுற்றுதுரா சாமி அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த ஒரு கான்செப்டில் தான் this is too much அப்படின்றதுக்கு பதிலாக my head is spinning அப்படின்னு சொல்லலாம். ஓகே, மூணாவது விஷயம், I can't wait anymore. இதுக்கு மேலே என்னால் காத்திருக்கவே முடியாது நம்ம சொல்கிறோம்ல, அதை கொஞ்சம் அட்வான்ஸ் லெவலில் my patience is worn out, my patience is worn out அப்படின்னு சொல்லலாம். ஓகே, அடுத்தது பாருங்கள், நான் கண்டிப்பாக ரெஸ்ட் எடுத்தே ஆகணும். I must take rest. So இது எப்பயுமே யூஸ் பண்ணுறோம், கொஞ்சம் வித்தியாசமாக யூஸ் பண்ணி பாருங்களேன். Time for some down time, time for some down time அப்படின்னு சொல்லுங்கள், கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அடுத்து லாஸ்ட் ஒன், எனக்கு இது பிடிக்கல, ஐ ஹேட் this அப்படின்னு சொல்கிறோம்ல, இதை வந்து அட்வான்ஸ் லெவலில் this is not my cup of tea.